சரி, இந்த முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம், இந்த காலத்தினுடைய மகிமையை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் சாம பூஜை. இந்த முதல் சாம பூஜை படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையிலே பஞ்சகவ்வியத்தால் பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், கோமயம், கோசானம் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனை அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதானம் படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்திலே விரதமிருந்து பூஜிப்பதால் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம்